வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு முன்னாள் ஜனாதிபதி கடிதம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வாக்குச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கொழுந்து மடுவத்தில் மின்னல் தாக்கி பெண்ணொருவர் உயிரிழப்பு, மேலும் அறுவர் பாதிப்பு. மூன்று நாள் போர் நிறுத்தத்தை அறிவித்தார் ரஷ்ய ஜனாதிபதி. இனி விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அத்தனகல்ல பிரதேச சபைக்கு கதிரை சின்னத்தில் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் வேட்பாளர்களால் தமது பெயர் மற்றும் பட்டம் என்பன பிரச்சாரத்துக்காக அனுமதியின்றி பயன்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டு அவர் இந்த கடிதத்தை அனுப்பியுள்ளார். இத்தகைய செயற்பாடுகள் தேர்தல் சட்டங்களை மீறுவதாக இருப்பதன் காரணமாக அவற்றை தவிர்க்குமாறு இது தொடர்பில் பொதுஜன ஐக்கிய முன்னணிக்கு அறிவிக்குமாறும் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கோரியுள்ளார். அட்டாம்பிட்டிய நிலவ கிம்போர்ஸ் பகுதியில் மின்னல் தாக்கியதில் பெண்ணொருவர் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் ஐந்து பெண்களும் ஆண் ஒருவரும் பாதிக்கப்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள தேயிலை மடு ஒன்றில் வைத்து அவர்கள் இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் பலியான பெண் குறித்த பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளில் தொன்னூறு சதவீதத்திற்கும் அதிகமானவை விநியோகிக்கப்பட்டதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகளை வீடு வீடாக விநியோகிக்கும் நடவடிக்கை இன்றுடன் முடிவடையும் என்று பிரதி தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர கேரத் தெரிவித்தார். இன்று அதிகாரப்பூர்வ வாக்குச்சீட்டுகளை பெறாத வாக்காளர்கள் அருகிலுள்ள தபால் நிலையத்திலிருந்து அவற்றை பெறலாம். அதற்கான வாய்ப்பு மாலை நாலு மணி வரை இருக்கும் என்று பிரதி தபால் மா அதிபர் தெரிவித்தார். நாட்டில் பல பகுதிகளில் இன்று மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென் மற்றும் மேல் மாகாணங்களிலும் புத்தளம், மன்னார் மற்றும் யாழ் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும். மத்திய, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையில் பலத்த மழை பெய்யும். மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இரண்டாம் உலகப் போர் வெற்றியின் எண்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மூன்று நாள் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளார். அதன்படி மே எட்டாம் திகதி முதல் மே பத்தாம் திகதி வரை எழுபத்தி இரண்டு மணி நேர போர் நிறுத்தம் அமுலில் இருக்கும் என கிரெம்ளின் அறிவித்துள்ளது. இந்த போர் நிறுத்தத்தை உக்ரைனும் கடைபிடிக்க வேண்டும் என ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.